ஓம் சாந்தி. ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய்அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதம் வியக்தத்திலிருந்து நாம் அவ்வியக்தம் ஆக வேண்டும். நாம் மிகவும் சூட்சுமத்தில் இருக்க வேண்டும். தபஸ்யா செய்யும் பொழுது அநேக விதமான தடைகள் வருகின்றன. மாயாவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. பாபாவின் மகா வாக்கியம் என்னவென்றால், ஏதாவது காமனா, அதாவது இச்சைகள் ஆசைகள் இருந்தால் மாயாவை எதிர்கொள்வது கடினமாகிவிடும். இச்சைகள் அதாவது ஆசைகள் சிலது சிறியதாக சிலது பெரியதாக இருக்கின்றது. இவர் நான் கூறுவதை கேட்க வேண்டும், நான் பேசுவதை புரிந்து கொள்ள வேண்டும், என் வழிப்படி நடக்க வேண்டும், என்னுடைய விருப்பப்படி இவர் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது ஒருபொழுதும் நடக்காத காரியமாகும். ஒவ்வொரு ஆத்மாக்களின் தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். ஆகவே அவருடைய ஆசைகளை நாம் பூர்த்தி செய்ய முடியாது. தனிப்பட்ட மனிதர்களிடம் லட்சியம் இருக்கும், அவர்களுக்கு தனிப்பட்ட வேலை இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு பொழுதும் மற்றவர்களின் விருப்பப்படி அடிமையாக இருக்க முடியாது. ஆகவே உங்களுடைய விருப்பங்களை எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் விருப்பமும் அல்லது இச்சையோ இல்லையோ அவர்கள்தான் சக்திசாலியாக ஆக முடியும், முகமலர்ச்சியுடன் திருப்தியாக இருக்க முடியும். அவர்கள்தான் உண்மையான யோகியாக தபஸ்விகளாக ஆக முடியும். ஆகவே இது போன்ற எல்லைக்குட்பட்ட அனைத்து விதமான இச்சைகளிலிருந்தும் விடுபட்டு விடுங்கள். மற்றொரு விருப்பம் என்னவென்றால் சூட்சும ரூபத்தில் இருக்கும். என்னுடைய பெயர் வெளிப்பட வேண்டும், என்னுடைய மரியாதை அதிகரிக்க வேண்டும், என்னை அனைவரும் புகழ் பாட வேண்டும், என்னை அனைவரும் கேட்க வேண்டும், எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், என்னுடைய தகுதிகளுக்கு ஏற்றவாறு அனைத்தையும் அவர்கள் கொடுக்க வேண்டும், என்னையும் முன்னேற்ற வேண்டும். இது போன்ற சிறு சிறு இச்சைகள் ஆசைகள் சூட்சும ரூபத்தில் பலரிடம் இருக்கின்றது. இது போன்ற விருப்பங்கள் மனிதர்களை துக்கத்திற்கு கொண்டு செல்கின்றது. குழப்பத்தில் வந்துவிடுகின்றார்கள். அவர்களுடைய மனம் அலைந்து கொண்டே இருக்கின்றது, நிராசையில் இருப்பார்கள். இது போன்ற இச்சை உடையவர்களை உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தி விடுகின்றது. இந்த ஆசைகள் அனைத்தும் பகவானிடமிருந்து விலகி விடுகின்றார்கள். அனைத்து விதமான விஷயங்களிலிருந்து விடுபட்டு நமக்குள் சூட்சும சக்தியை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். சூட்சுமமாக இருக்கக்கூடிய ஈஸ்வரிய சக்திகள் அனைத்தும் நமக்கு தகுந்த நேரத்தில் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது மனிதர்கள் இந்த சூட்சுமமான ஆசைகளை தியாகம் செய்கின்றார்களோ அப்பொழுது இந்த சூட்சும சக்திகள் அனைத்தும் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அப்பொழுது அவர்கள் அனைத்து விஷயங்களையும் ஓய்வாக எதிர்கொள்ள முடியும். எதிர்கொள்வது என்றால் சண்டை இடுவது என்று அர்த்தமல்ல. ஸ்தூல ரூபத்திலும் சூட்சும ரூபத்திலும் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது என்று அர்த்தமல்ல. நாம் சூட்சும ரூபத்தில் அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். அதாவது எப்படி ஒரு விஷயம் நடந்தாலும் அதனுடைய தவறான எஃபெக்ட் மனதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. மனம் அலையக்கூடாது. ஒருபொழுதும் குஷியை இழந்துவிடக்கூடாது. ஸ்திதி சீர்கெட்டு விடக்கூடாது. சோமானத்திலிருந்து விலகிவிடக்கூடாது. இது போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும். இதுதான் எதிர்கொள்வது என்று அர்த்தமாகும். ஒரு சிலர் நடக்கக்கூடிய காட்சிகளை சகித்துக் கொண்டு ஓய்வாக கடந்து செல்கின்றார்கள். ஒரு சில இடங்களில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அழித்துவிட வேண்டியிருக்கும். இந்த நொடி எது கடந்து விட்டதோ அதை மறந்துவிட்டு இருப்பவர்களுடைய விருத்தி மிகவும் நன்றாக தூய்மையாக இருக்கின்றது. பாவனைகளும் நன்றாக இருக்கும். அவர்களிடம் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். நாம் சக்திசாலியாக இருந்து கொண்டு அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். நாம் ஏன் வரக்கூடிய விஷயங்களை எதிர்கொள்ள முடிவதில்லை என்றால் சர்வசக்திவான் பாபாவை மறந்து விடுகின்றோம். இதுதான் முக்கிய காரணமாகும். மிகுந்த கவனம் செலுத்துங்கள். மிகவும் சிம்பிளான விஷயம், அதே நேரத்தில் நிரந்தரமாக நினைவில் இருக்க வேண்டும். நமக்கு யார் துணைவனாக இருக்கின்றார், யார் நமக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார், இந்த விஷயங்களை ஆழமாக சிந்தித்து அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். சர்வசக்திவானாக இருக்கின்றார் நம்முடைய தந்தை. அவருடைய துணை இருக்கும் பொழுது யாருடைய துணையும் அவசியமில்லை. அவருடன் இருந்து கொண்டு நாம் அனைவரும் மகானாக மாற வேண்டும். பாபா நம்மை கவலையற்றவர்களாக, சிந்தனை அற்றவர்களாக மாற்றிவிட்டார். உதாரணமாக நாம் யாருடன் இருக்கின்றோமோ அவர்களுடைய வைப்ரேஷன் நமக்குள் வந்து கொண்டே இருக்கும். அதே போன்று பாபாவின் அருகாமையில் நாம் இருக்கும் பொழுது அவருடைய வைப்ரேஷன் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். சிலர் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் ஐந்து தத்துவங்களுடன் இருந்தாலும் அதனுடைய வைப்ரேஷன் அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு வசப்படுகின்றார்கள். அதே போன்று பாபாவுடன் நாம் சேர்ந்திருப்போம். குளிரின் தாக்கம், வெப்பத்தின் தாக்கம், மழையின் தாக்கம், வெப்பக்காற்று, இவை அனைத்தும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. நாம் பகவானின் நினைவில் நிலைத்திருந்து அவருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே நஷாவில் நிலைத்திருப்போம். அவருடைய வைப்ரேஷன் நமக்குள் நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அனைவரும் வியக்தத்திலிருந்து அவ்யக்தமாகக்கூடிய இந்த வருடத்தில் ஆழ்ந்த தபஸ்யா செய்வோம். சிறு சிறு ஆசைகள் விருப்பங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு இருப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இதுதான் நம்முடைய லட்சியமாகும். ஆகவே நாம் மகானாக மாற வேண்டும் என்ற விருப்பத்துடன் அனைத்து விதமான இச்சைகளிலிருந்து விடுபட்டு இருப்போம். ஓம் சாந்தி.